ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆடி மாதத்தின் கடைசி இருபத்தைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் தாங்க ஆடி மாதம். இந்த மாதத்தில் சூரிய பகவான் கடக ராசியில பயணம் செய்கிறாரு. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கோவில்களில் திருவிழாக்கள் களை கட்டக்கூடிய ஒரு காலகட்டம். தட்சாயின புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் வட திசையில இருந்து தெற்கு திசை நோக்கி பயணத்தை தொடங்கக்கூடிய ஆன்மீக மாதமான இந்த ஆடி மாதத்துல கிரகங்களின் கூட்டணி பார்வையால் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமற்ற காலமாகவே திகழப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வன்மத்தின் உக்கிர தாண்டவம் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படலாம். இருந்தாலும் செலவுகள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி உடன் இருக்கிறவங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. அவர்கள் மூலமாக நிறைய இடைஞ்சல்கள் உங்களுக்கு உங்களுடைய பணியிடத்தில் உருவாகலாம். இவை அனைத்துமே உங்கள் மீது இருக்கக்கூடிய வன்மம் மற்றும் பொறாமையின் காரணமாக இந்த காலத்தில் நிகழக்கூடிய சில விபரீத சம்பவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் நலம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு சீராக இருக்குங்க. இருப்பினும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி நேரம் தவறி உணவு உண்ணுவதையும் இந்த காலத்தில் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சில நேரங்களில் மனக்குழப்பம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க.
வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று ஏற்றத்தாழ்வு நிகழ்ந்த நிகழ்வாகவே இருக்கும். ஏன்னா ஆரம்ப காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலைகளில் தென்பட்டாலும் பிற்பகுதி அப்படிங்கிறது ஆடி மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கலாம். ஒரு சில நேரத்தில் பாதகமான விளைவுகள் ஏற்படலாம். சில நேரங்களில் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம். அதாவது ஒரு கலவையான நிலை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு சூழ்நிலை நிலவுகிறது அப்படின்னும் போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சிய போக்குடன் நடந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய பணியிடத்தில் பணியிட ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய சகப்பணியாளர்கள் மத்தியில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற காரணம் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் உங்கள் மீது ஏற்கனவே ஒரு பொறாமை கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் வன்மம் அதிகமாகும். இந்த வன்மத்தினுடைய உக்கிரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்து உங்களுக்கு தேவையில்லாத இடைஞ்சல்கள் உருவாகலாம். இதன் காரணமாக பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தென்பட ஆரம்பிக்கும். இதன் காரணமாக குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் போயும் உங்களுடைய கோபத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மத்தியில் வெளிப்படுத்துவீங்க. இதன் காரணமாக குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வெடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு விஷயத்துல ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்தடுத்து தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருங்க. எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும், எப்படி சொல்லணும், யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம், எந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் தெளிவாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளை நீங்கள் தான் சந்திக்கணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடன் இருக்கிறவர்களிடத்துல கொஞ்சமாக விட்டு கொடுத்த போங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக ஓரளவிற்கு திருப்தி தர வகையில் பண வருவாய் உங்களுக்கு இருக்கலாம். கடன் வாங்கி தொழிலை முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டாவதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது.
நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகை உங்களுக்கு வசூலாகலாம். அதே மாதிரி உடல் நலத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க, கவனமாக இருங்க. திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலமாக அதற்குரிய சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை பெறுவதற்கு கடினமான போட்டியையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு ஓரளவிற்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை செய்ய முற்பட பாருங்க. பணியிடத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பண வரவு இருந்தாலும் சரி, தேவையற்ற செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு புறம் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய மனதை சமாதானப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுடைய அலுவலகத்தில் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடன் இருப்பவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா பகையை வளர்த்து கொள்ளாமல் உங்களால் இருக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயத்தில் பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில், உங்களுடைய புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் அதிக அளவில் ஏற்படும். அதிலும் குறிப்பாக பார்க்கும் பொழுது வன்மத்தின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உருவாகும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று மேஷராசி அன்பர்களுக்கு. எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், யாருக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு தனி ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு சொன்னாலும் கூட சில விஷயங்களில் நீங்களும் உஷாராக தான் இருக்கணும். அக்கம் பக்கத்தில் பழகும் பொழுது, பேசும்போது, சில விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். அவர்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து, அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், பண விஷயத்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து சாதகமற்ற நிலையில் இருக்கும். பண விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய பணியிடச் சூழல்லாம் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருக்கும். இருப்பினும் பார்த்தீங்கன்னா குடும்ப சூழல், கணவன் மனைவிக்கான உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். நல்ல ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்பு, அந்யோன்யம் இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மேஷ ராசியில் பிறந்த ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட்டு தரிசனம் செய்து வருவதன் மூலமாக இந்த காலத்தில் நடைபெறக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களால் தப்பித்து கொள்ள முடியும்.